ஜோதிட தகவலில் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒருவர் எந்த நேரத்தில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதனை பற்றி விளக்கமாக கூற உள்ளேன். குறிப்பாக ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒரு சில ஸ்தானத்தை ஜோதிடத்துல மாரகஸ்தானம் சொல்லியிருக்காங்க. அதனால அந்த மாரகஸ்தானம் சொல்லியிருக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு அதிபதிகளுடைய தசாபுத்தி காலத்துல அவங்களுக்கு ஏதாவது வகையில ஒரு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி மாரகஸ்தானத்துல அமையப்பெற்ற கிரகங்களுடைய தசாபுத்தி நடைபெறுகின்ற போது கூட ஒரு சில நெருக்கடிகள் ஏற்படலாம். அதாவது ஒரு ஜாதகத்தில் அட்டமாதிபதி, ஆயுள்காரகன், சனி ஆகிய கிரகங்கள் பலகீனமாக இருக்கக்கூடிய ஜாதக நேயர்களுக்கு மாரகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி நடைபெறுகின்ற பொழுது இளம் வயதிலேயே சில பாதிப்புகள் ஏற்படுகிறது. ஆனா வயது மூத்தவர்களுக்கு மாரகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோட தசாபுத்தி காலத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தா நல்லது. கண்டிப்பாக திடீர்னு பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொள்ளக்கூடிய நிலையெல்லாம் மாரகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோட தசாபுத்தி நடக்கும்போது தான் ஏற்படுது. நல்லா இருப்பாங்க, ஆனா மாரகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தி நடக்கின்ற போது திடீர்னு ஏதாவது உடம்பு பாதிப்புகள் வந்துடும். அதெல்லாம் பார்க்கும்போது அந்த மாரகஸ்தானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆகும். சரலகணத்திற்கு 2 7க்கு அதிபதியும், சிரலகணத்திற்கு 3 8க்கு அதிபதியும், உபயலகணத்துக்கு 7 11க்கு அதிபதியும் மாரகஸ்தானம் சொல்லுவோம். பொதுவா மேஷ லக்னத்திற்கு 2 7க்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும், ரிஷப லக்னத்துக்கு 3 8க்கு அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனும் குருவும், மிதுன லக்னத்துக்கு 7 11க்கு அதிபதியான குருவும் செவ்வாயும், கடக லக்னத்திற்கு 2 7க்கு அதிபதியான சூரியனும் சனியும், சிம்ம லக்னத்திற்கு 3 8க்கு அதிபதியான சுக்கிரனும் குருவும், கன்னி லக்னத்திற்கு 7 11க்கு அதிபதியான குருவும் சந்திரனும், துலா லக்னத்துக்கு 2 7க்கு அதிபதியான செவ்வாயும், விருச்சிக லக்னத்திற்கு 3 8க்கு அதிபதியான சனியும் புதனும், தனுசு லக்னத்திற்கு 7 11க்கு அதிபதியான குருவும், அதாவது 7 7 11க்கு அதிபதியான புதனும் உங்களுக்கு சுக்கிரனும், மகர லக்னத்துக்கு 2 7க்கு அதிபதியான சனியும் சந்திரனும், கும்ப லக்னத்துக்கு 3 7க்கு அதிபதியான செவ்வாவும் சூரியனும், மீன லக்னத்திற்கு பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு 7 11க்கு அதிபதியான புதனும் சனியும் உங்களுக்கு மாரகாதிபதி வருவாங்க. அது மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த நான் குறிப்பிட்ட ஸ்தானத்துல ஒவ்வொரு லக்னத்துக்கும் நான் குறிப்பிட்ட ஸ்தானத்துல கிரகங்கள் இருப்பதும் அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது.
இப்போ வந்து ஒரு மேஷ லக்னம்னா 7ல போய் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தோட தசை நடக்கிறது அவ்வளவு விசேஷம்னு சொல்ல முடியாது. ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு 3, 8 ஆகிய ஸ்தானங்கள்ல ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகத்தோட தசை நடக்கிறது அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு 7, 11ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய கிரகத்தோட தசாபுத்தி காலங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கடகலகணத்துல பிறந்தவங்களுக்கு 2, 7ல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி காலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கும். சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு 3, 8க்கு அதிபதி 3, 8ல இருக்கக்கூடிய கிரகத்தை 3, 8ன்னா துலாத்துலையும் உங்களுக்கு வந்து மீனத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோட தசாபுத்தி காலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 7, 11ல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி காலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். துலா லக்னத்துல பிறந்தவங்களுக்கு 2, 7ல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி காலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி வந்து விருச்சிக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு 3, 8ல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி காலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு 7, 11ல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி காலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி மகர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு 2, 7ல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி காலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கும்ப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு 3, 8ல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி காலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அதாவது வந்து 7, 11ல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி காலத்துல கவனமா இருக்கணும். ஒரு 40 வயசு 50 வயசுக்கு மேல இருக்கவங்க நான் குறிப்பிட்ட ஸ்தானத்துல கிரகங்கள் பலகீனமா இருந்தா அந்த பலகீனமாக இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்கும்போது ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது போல ஒரு ஜாதகத்துல சனி வந்து ஜாதகத்துல கொஞ்சம் பலகீனமா இருக்கிறது அவர் நல்லதுன்னு சொல்ல முடியாது. சனி வந்து வக்கரமா இருக்கிறது, சனி கேது சேர்க்கை பெற்றிருக்கிறது, இந்த மாதிரிலாம் அமைப்பு இருக்கிறவங்க அந்த சனியுடைய தசாபுத்தி நடைபெறுகின்ற போது உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. எந்த லக்னமா இருந்தாலும் லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி காலத்துல கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது, ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் தர்றது, சின்ன பாதிப்பு என்றாலும் உடனடியாக மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொள்றது மிக மிக நல்லது. பொதுவா வந்து இந்த மாதிரி தசாபுத்திகள் நடைபெறுகின்ற போது நம்ம ஆரோக்கியத்தை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறதும், உணவு விஷயத்தை கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கிறதும், ரொம்ப அகலக்கால் வைக்காம ஒரு செயல்ல செயல்படுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாரக ஸ்தானாதிபதியை பத்தி பேசுகின்ற போது ஒவ்வொரு லக்னத்துக்கும் எந்த ஸ்தானாதிபதினு சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு நபர் நல்ல ரொம்ப திடகாத்தமா இருந்தார், சிம்ம லக்னத்துக்காரரு. இந்த சிம்ம லக்னத்துல பிறந்த ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து 8க்கு அதிபதியாகி மாரகாதிபதி. அந்த மாரகாதிபதி வந்து 12ல போய் அமையப்பட்டிருந்தார். வயது கிட்டத்தட்ட 60 வயசு தாண்டிடுச்சு. நல்ல திடகாத்தமா இருந்தாரு. 12ல உச்சமான குரு கெடுக்க மாட்டார், நல்ல பலனை தரும் நாங்களாம் எதிர்பார்த்தோம். ஆனா பாத்தீங்கன்னா அது 8ஆம் அதிபதி என்ற காரணத்தினால திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து கொஞ்சம் உடல் பாதிப்பு ஏற்பட்டு திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து பாதிப்பு, உடல் பாதிப்பு ஏற்பட்டு ஒரு கடுமையான பாதிப்பை சந்தித்தார்கள். அதனால வந்து மாரகாதிபதியோட தசாபுத்தி காலத்துல நம்ம வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நேரமாகும். எந்த நேரத்துல ஒருத்தர் வந்து கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை பற்றி உங்களிடம் தெளிவாக விளக்கினேன். மீண்டும் நாளை காலை ஒரு புது தகவல் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.